அனைவருக்கும் வணக்கம். மாதங்கள்ல மிகவும் உயர்ந்தது மார்கழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மாதங்களில் நான் மார்கழி ஆகிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாருங்க. அவரே கீதையில மார்கழி மாதத்தை தேவர்களுடைய மாதம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மாதத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய குணநலன்கள்லாம் எப்படி இருக்கும்? கண்டிப்பா இந்த மாதிரியான குணங்கள் அவர்கள்கிட்ட தவிர்க்கவே முடியாது. கண்டிப்பா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே மார்கழி அப்படின்னாலே பெரும் சிறப்புங்க. விடியற் காலையில இருந்தே நம்ம கோவில்ல போய் வழிபாடு செய்யறதை தொடங்கிடுவோம். அந்த மாதம் முழுதுமே ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு இருக்கும். ஆலயங்கள்ல திருப்பள்ளி எழுச்சி பூஜையெல்லாம் தொடங்கி ரொம்ப சிறப்பா நடக்கும். மார்கழி மாதத்துல கோலத்துல பூ வைக்கிறதுக்கும் சாணத்துல பிள்ளையார் பிடித்து வைக்கிறதுக்கும் கூட பல காரணங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட இந்த உன்னதமான மார்கழியில பிறக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட குணநலன்களை கொண்டிருப்பாங்க, அவர்கள் என்ன மாதிரியான ஆட்களா வருவாங்க, மார்கழியில குழந்தை பிறக்கிறது சரி, அதாவது நன்மையா தீமையா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி. இந்த மார்கழியில பிறக்கக்கூடியவங்க எப்படி இருக்கலாம், அதே போல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்களை பற்றி சொல்லப்படுது அப்படிங்கிற நிறைய தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் மார்கழியில் பிறந்திருக்கீங்க அல்லது உங்கள் வீடுகளில் மார்கழியில் பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குணநலன்கள் அவர்களுக்கும் பொருந்துதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மார்கழியில் நீங்கள் என்ன தேதி பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் தடைகளையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுக்கெல்லாம் என்ன வழின்னே தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான வழி சொல்லுவாங்க. தமிழ் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கத்தான் செய்யுது. சூரியன் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கும் காலத்தின் அடிப்படையில தான் தமிழ் மாதங்களை வகைப்படுத்துறாங்க. பன்னெண்டு மாதங்கள்ல ஒன்பதாவது மாதமா வரக்கூடிய இந்த மார்கழி மாதத்துல சூரியன் ஒன்பதாவது ராசியான குருவினுடைய வீடான தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டா, தமிழ் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பன்னிரெண்டு மாதங்கள்ல ஒன்பதாவது மாதமா வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் ரொம்பவே சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய அனைவருக்கும் அவருடைய ஜாதகத்துல தனுசு ராசியில் சூரியன் அமைந்திருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஜோதிட சாஸ்திரத்துல சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தையை குறிக்கக்கூடிய விஷயம். குரு அப்படிங்கிறது முழு சுபகிரகம். குருவினுடைய வீட்டில் சூரியன் இருக்கும் காலத்துல பிறந்தவங்க அப்பாவை போலவே அதிகமான செயல்பாடுகள் கொண்டிருப்பாங்களாம். அதாவது மார்கழியில பிறந்தவங்க அப்பாவினுடைய அதிகமான, அதாவது தோற்றமாகட்டும், குணமாகட்டும், பண்பு நலன்களாகட்டும், அவர்கள் அவர்களுடைய அப்பாவை பிரதிபலிப்பதாக அதிகமாக இருப்பாங்க. குணநலன் மட்டும் இல்லாம தந்தை செய்யக்கூடிய தொழில், வேலை அல்லது வியாபாரம் இதுல எதுவா இருந்தாலும் அதை பின்பற்றக்கூடிய சாத்தியம் இவர்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அதே போல மார்கழி மாதம் பிறந்தவங்க தந்தையே ஆசிரியராக கொண்டிருப்பாங்களாம். தந்தைய தந்தையவே முன்னோடியாக கொண்டிருப்பாங்க அதிகமா அப்படின்னு சொல்லப்படுது. மார்கழி மாதம் பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே முன்னோர்களுடைய ஆசி பெற்றவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. திருமணம் முடிந்து திருமணம் முடிந்த பிறகு இவர்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏற்றமா இருக்குமா. திருமணத்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த திருமணத்துக்கு பிறகு மகிழ்ச்சியான நல்ல ஒரு வாழ்க்கையை பெற்றிருப்பாங்களாம். குழந்தைகளால அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் அப்படின்னும் இவர்களுக்கு சொல்லப்படுது. இதே போல பாரம்பரியமாக ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள், தெய்வ பக்தி, நேர்மறையாக இருக்கிறது உள்ளிட்ட பல விஷயங்கள் பல விஷயங்கள் அதிகமான ஈடுபாடு கொண்டிருப்பாங்க இந்த மார்கழி மாதத்துல பிறந்தவங்க. குறுக்கு வழியில போறத விரும்பவே மாட்டாங்க. நீங்க இந்த தப்பு செஞ்சு இதனால உங்களுக்கு ஒரு பணம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த தவறை மார்கழி மாதத்துல பிறந்தவங்க நேர்மறையோடு அணுகி அதுல தவறு செய்ய மாட்டாங்க அப்படின்னு. குறிப்பா இளம் வயதிலேயே பல விஷயங்களை தெரிந்து வச்சிருக்கிறவங்க இந்த மாதத்துல பிறந்தவங்க. அதே போல பரந்த மனம், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம், நமக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேண்டுங்கிற எண்ணம் அதிகமா இவங்க கிட்ட இருக்கும். அதே போல அடிப்படையாகவே இயல்பு இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்கள்ல ரொம்பவே கடுமையானவர்களாக, அதிக பிடிவாதம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. ஆனா அந்த பிடிவாதம் அப்படின்னு மற்றவங்களை பார்க்கும்போது அது அது அவர்களை தாக்கக்கூடியதா இருக்காது அப்படின்னும் சொல்லப்படுது. பழமையான சிவன் கோவில்களுக்கு போய் வர்றதும் சித்தர் வழிபாடு செய்யறதும் இவர்களுடைய வாழ்க்கையில மிக பெரும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சித்தர் வழியை பின்பற்றவர்களாக இருப்பாங்க அப்படின்னும், சித்தர்களுடைய எண்ணங்கள்ல அதிகம் நாட்டம் கொண்டவர்களாகவும், இவர்கள் அடிக்கடி சித்தர்களுடைய சமாதி ஆலயங்களுக்கு சென்று வர்றது இவர் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. பழமையான பாடல் பெற்ற சிவனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது இந்த மாதத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இவர்களுடைய எண்ணம், குறிக்கோள் எல்லாமே வானத்துல கோட்டை கட்டக்கூடிய அளவுக்கு தான் இவங்களுடைய எண்ணம் மிகப்பெரியதாகத்தான் அந்த எண்ணத்தை வச்சிருப்பாங்க. அது போலதான் பயன் பெற்றதை போல, தான் பலன் பெற்றதை போலவே அடுத்தவர்களுக்கும் பயனடைய வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமா இவர்கள் நினைப்பாங்க.
சின்ன சின்ன விஷயங்களில் கூட சற்று கோபப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு திருமணத்திற்கு பின்னர் மறுபிறப்பு, அதாவது திருமணத்துக்கு பின்னாடி நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம். அதனால் இவர்களுக்கு மறுபிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். பிறக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாக அதிகமான யோகம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது தோஷம் கிடையாது. சூரியன் மூலமாக நட்சத்திரத்தினுடைய சாரம் பெற்று கேதுவினுடைய சாரம் பெற்று பிறப்பதால இவர்களுக்கு ராகு கேது தோஷம் கிடையாது. இது யோகமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் சொல்ல வே இவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அந்த ஏழுமலையான் வழிய வழிபாடு இவர்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் இவர்கள் முக்கியமாக குருவினுடைய அதி தேவதை பிரம்மா அப்படின்னு சொல்லலாம். அதனால் பிரம்மாவினுடைய வழிபாடு செய்யலாம். பிரம்மா வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய பிரம்ம புரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வந்தாங்க அப்படின்னா மிக யோகமானதாக வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை எளிதாக வென்றெடுத்து வர்றவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் திருச்செந்தூர் அல்லது பழனி சென்று வருவது மிக நல்ல யோகமான பலன்களை இவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால மார்கழியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் திருச்செந்தூர், பழனி, திருப்பட்டூர் இந்த கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். குறிப்பாக சூரியன் எந்த கிரகத்தோடு இணைந்திருந்தாலும் சூரியனுடைய ஆதிக்கத்தால் அந்த கிரகத்தின் பலன் முழுவதுமாக கிடைக்க முடியாமல் போகலாம். அதே நேரம் சூரியன் குருவோடு இணையும் போது மட்டும் சுப சேர்க்கையாக ரெண்டு கிரகத்தின் பலனும் அதிகரிக்கும். எனவே மார்கழி மாதத்தில் பிறந்தவங்க இயல்பாகவே முன்னோர்களுடைய ஆசியை பெற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக பழமை வாய்ந்த சிவன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது இவர்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு இவர்களுக்கு குழந்தைகளால் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குழந்தைகளுக்கு இவர்களால் அதிர்ஷ்டமான ஒரு நிறைய விஷயங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம வந்து இந்த இந்த மாதத்தில் தான் குழந்தை பிறந்தால் நல்லது, மற்ற மாதங்களெல்லாம் பிறக்கிறது வந்து தவறு, பிறக்கக்கூடாது, அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படிலாம் கிடையாது. எல்லா மாதங்களும் எல்லா நாட்களுமே நன்மையானது தான். குறிப்பாக இந்த மாதிரி தனி சிறப்போடு இருக்கக்கூடிய மாதங்களில் குறிப்பிட்ட ராசி நட்சத்திரத்தோடு பிறக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் கூடுதலான அதிகபட்சமான ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, நன்மையான பலன்கள் இவையெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். நீங்கள் என்ன மாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக உங்கள் வீடுகளில் என்ன மாதத்தில் பிறந்திருக்காங்க, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த குண அதிசயங்கள் இவையெல்லாம் உங்களுக்கும் ஒத்து போகிறதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. அதே போல் இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் மூன்று. நல்ல ஒரு நிறம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வந்து மஞ்சள். அதே போல் பொன்னிறம் நல தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் மஞ்சளும் பொன்னிறமும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து சின்ன வயசில் வந்து தண்ணி கண்டமும், நடு வயசில் வாகன கண்டமும், வாகனங்களை வேகமாக ஓட்டக்கூடிய ஆற்றலுடையவங்களாகவும் உயிரை துச்சமாக மதிப்பவர்களாகவும் இருப்பாங்க. பாதுகாப்பு படைகளில் துணிகரமாக பணியாற்றவங்க அதிகமாக இந்த மாதத்தில் பிறந்தவங்களாக கூட இருப்பாங்களாம். அதனால் ரொம்பவே தைரியசாலியாக இருந்தாலும் பாதுகாப்பு அப்படிங்கிறது நமக்கு முக்கியம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மார்கழி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவர்ஸ்.